அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் Rectal carcinoma, அதான் மலக்குடல் புற்றுநோய் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இது எப்படி வருதுன்னா, மலக்குடலில் இருக்க அந்த செல்கள் வந்து புற்றுநோய் செல்களை மாறுது. இந்த மாதிரி ஏன் மாறுது, இதுக்கான காரணங்கள் என்னென்னு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அவங்க வயசு, அதாவது முதுமை அடைந்த ஒரு காலகட்டத்தில் இது வரலாம். இன்னொன்று வந்து பரம்பரை காரணமாக அப்பாவுக்கு, தாத்தாவுக்கு, வேறு யாருக்காவது இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை அவங்களுக்கு வரலாம். உணவு பழக்கம், தவறான உணவு முறைகள் இன்றைக்கி நிறைய மக்களுக்கு அதை தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. எது சரியான உணவுன்னு தெரியாமல் அறியாமையில் வந்து அவங்க ருசிக்காக சாப்பிட்ற உணவு இந்த மாதிரி புற்றுநோய்களை மாறுது. இந்த பாக்கெட்டில் அடித்து நம்ம பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அதிகமாக சாப்பிட்றது பார்த்திங்களா, அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு எல்லாமே வந்து பேக்கெட்டில் வந்துடுச்சு. அது எல்லாமே வந்து நம்ம உடம்பை வந்து சீரழிக்கக்கூடிய உணவுகள் தான். இந்த உணவுகளை வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது அது உடம்புல வந்து செரிமானமாக அழுக்காக மாறுது. அந்த அழுக்கு வந்து எந்த இடத்துல போய் படியுதோ அது வந்து கரையான் எப்படி புற்று கட்டும், அதே மாதிரி அந்த உறுப்புகள் வந்து புற்று மாதிரி உருவாகுது. இப்போ மலக்குடலில் அந்த மாதிரி அழுக்குகள் தங்கி புற்றாக மாறும்போது மலக்குடல் புற்றுநோயை மாறுது. இந்த புற்றுநோய் வருவதற்கான விஷயங்கள் என்னென்னா நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போலாம். மற்ற நோய்கள் கூட இந்த மலக்குடல் புற்றுநோய்க்கு காரணமாக இருக்கலாம். மிக முக்கியமாக டயபிட்டிஸு, தைராய்டு அதிக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அதே போல் ரத்தத்தில் கால்சியம் லெவல் அதிகமாகிடும், சோடியத்தோட அளவு கூட பாதிக்கப்படும். இது மாதிரி தொடர்ந்து இருந்தால் இந்த மலக்குடல் புற்றுநோயாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கும். தொடக்க காலத்தில் இது எப்படி ஆரம்பிக்கும்னா மலச்சிக்கலாக தான் ஆரம்பிக்கும். மலச்சிக்கலுக்கு வந்து பொதுவாக ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. ஒன்று உளவியல் காரணம், இன்னொன்று உடலியல் காரணம். இந்த உடலியல் காரணங்கிறதுனா கரெக்டாக வந்து தண்ணி நிறைய குடிக்காமல் இருக்கிறது. இன்றைக்கி வந்து தாகத்துக்கு தான் தண்ணி குடிக்கிறாங்க. இல்லை சில பேர் வந்து அது கூட ரொம்ப குறைவாக தான் இந்த தண்ணி குடிக்கிற பழக்கத்தை வச்சுருக்காங்க. இது தவறான பழக்கம். ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் வரைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக குடிக்கணும். நம்ம வந்து ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய சொத்து. அப்படி இருக்கும்போது தண்ணி குடிக்கிற பழக்கத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதை ரெகுலராக பண்ணுங்கள். அதே போல் ஏன் வந்து தண்ணி குடிக்கலாம், என்ன ஆகும், உடம்பு உஷ்ணமாகும், அதனால் மலச்சிக்கல் வந்து ஏற்படுது. சில பேருக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது வேலை சார்ந்தாக இருக்கலாம், இல்லை வந்து எனக்கு ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும், நான் வந்து ஒரு ட்ராவலர், பல இடங்களுக்கு நான் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும்.
அவங்களும் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இது எல்லாமே உடலியல் சார்ந்த பிரச்சனைகள். அப்போ மனம் சார்ந்த பிரச்சனை தான் உளவியல் சார்ந்தது. இப்போ மனம் இறுக்கமாக இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, மன சஞ்சலமாக இருக்குது, பலவிதமான மன இறுக்கம். இன்றைக்கி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனப்பிரச்சனைகளாக பாதிக்கப்படுறாங்களே, அவங்களுக்கும் உளவியல் சார்ந்த காரணங்களின் மூலமாக உண்டாகக்கூடிய மிக அடிப்படையான விஷயம் வந்து மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கலை வந்து கண்டுக்காமல் அப்படியே விட்டுக்கிட்டே இருந்தாலும் எதிர்காலத்தில் மலக்குடல் புற்றுநோயாக வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எப்போ எதுவாக மாறுங்கிற நம்மளால் யூகிக்கவே முடியாது. தொடக்க காலத்திலேயே அதை கண்டறிஞ்சு நம்ம சரி பண்ணிட்டோம்னா பெரிய பிரச்சனைக்கு அதை நம்ம கொண்டு போகவே போகாது. அதனால் இந்த மலச்சிக்கல் வரும்போதே கவனமாக அதுக்கான விஷயங்களை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக அது சரியாகிடும். என்ன விஷயம்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, கீரை வகையில் வந்து துத்திக்கீரை, சுக்காங்கீரை, இது எல்லாமே வந்து மலத்தை வந்து ரொம்ப இலக்கி போக வைக்கும். காலையில் எழுந்து நம்ம தண்ணி குடிக்கிறது கூட மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும். வேறு என்னென்னா, இரவு படுக்கும்போது அடிவயிறு, தொப்புள், ஆசனவாய் பகுதியில் இந்த விளக்கெண்ணெய் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து காலையில் தூங்கி எழுந்துக்கும் போது மலம் சீக்கிரமே வெளியேறும். இந்த மலக்குடல் புற்றுநோய் இருக்கும்போது என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மலம் போகும்போது அவங்களுக்கு ரத்தம் கலந்து போகும், வயிற்று வலி இருக்கும், அசௌகரியமாக இருக்கும், உடல் எடை ரொம்ப சீக்கிரமாக குறையும், குறைஞ்ச பிறகு வந்து சோர்வாக இருப்பாங்க, கை கால் மூட்டுகள்லாம் ரொம்ப அடித்து போட்ட மாதிரி இருக்கும், ஜாயிண்ட் பெயின் கூட சில பேருக்கு வரும். அதே போல் அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் சரியாக இல்லாமல் போகிறதால இன்னும் ப்ரெஷர் கொடுத்து மோஷன் போகிற மாதிரி இருக்கும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் அவங்களுக்கு அதிகமாக வரும். மனம் சார்ந்து என்னென்னா ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவாங்க, என்னடா நம்ம வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்களுக்குலாம் கண்டிப்பாக கவுன்சிலிங் கொடுக்கணும். இது ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, நீங்கள் சீக்கிரமாக சரியாயிடுவீங்க. அவங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கணும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நம்ம சரியான உணவு முறையும் சரியான மருந்துகளும் எடுத்துக்கிட்டால் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும். அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். சித்தால இதுக்கான மருந்துகள் உண்டு. ஆறுமுகச்சந்திரம், திராட்சாதி லேகியம், திரிபலா சூரணம், அதே போல் சரியான செரிமான பிரச்சனைக்கு அஷ்டச்சூர்ணம் கொடுக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான சித்த மருந்துகள் இந்த மலக்குடல் புற்றுநோய்க்குன்னு இருந்து. ஆனால் பார்த்திங்கன்னா தகுந்த மருத்துவரோட ஆலோ ஆலோசனையின் பேரில் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நாமளே வந்து இந்த மாதிரி புத்தகத்தை படிச்சுட்டு, இல்லை நீங்களே வந்து சித்தா ஃபார்மசிக்கு போய் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, வயிறு சரியில்லை, மோஷன் சரியாக போகல, இதெல்லாம் நம்ம சொல்லி அவங்க கொடுக்குற மருந்தை சாப்பிட்டு சரியாக மருந்தே வேலை செய்யலை அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா சித்த மருந்துகளை என்ன சிறப்புன்னா அனுபானம் தான், அதாவது துணை மருந்து. இந்த மருந்தை இதோடு கலந்து கொடுக்கணும். அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். சித்தாவோட சிறப்பு என்னென்னா தனித்துவமாக ஒரு பேஷண்ட்டை அணுகிறது தான். அவங்களோட தோல் எப்படி இருக்குது, என் வகை பரிசோதனையும் இருக்குது, பலவிதமான டெஸ்ட்டு வந்து அவங்களுக்கு பண்ணுவோம். இப்போ லேப் டெஸ்ட்லாம் இருக்குல்ல, லேப் டெஸ்ட்டும் நம்ம எடுப்போம். அதே போல் நாடி பிடிச்சி பார்க்குறது, அவங்களோட நாக்கு எந்த கலரில் இருக்குது, கண்ணில் என்ன சிம்டம்ஸ் இருக்குது, கண்களை வச்சு அதோட விஷயத்தை நம்ம பார்த்து என்ன மாதிரி நோய் இருக்குது, மலக்குடல் சார்ந்து ஏதாவது இருக்கா, நாக்குலேயும் அந்த கலர் அந்த நிறத்தை பார்த்து நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம். நெகத்தோட கண்களை இப்போ நம்ம பார்க்கலாம். அதே போல் பல்ஸில் பார்த்தோம் என்ன பிரச்சனை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உடம்புல வந்து அறுசுவை சமநிலையில் இல்லைன்னா கூட இந்த பிரச்சனை வரும். அப்போது உணவு ரிலேட்டடாக பார்த்திங்கன்னா நிறைய ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை கொடுக்கணும். நார்ச்சத்து உணவுகள் அதிகமாக எடுக்கணும். கோதுமை எடுக்கலாம், கேழ்வரகு அதிகமாக எடுத்துக்கலாம். பூண்டு கூட பார்த்திங்கன்னா கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் இருந்து பூண்டும் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் விட்டமின் இ சார்ந்த உணவுகள் எடுக்கணும். ஏன்னா விட்டமின் இ வந்து கேன்சரை வந்து அதிகமாக தடுக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு. விட்டமின் இ எதுலலாம் இருக்குன்னா சூரியகாந்தி விதையில் இருக்குது. இப்போ வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க, ஆனால் அது அளவு தெரியாமல் இருக்காங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. எல்லாத்துக்கும் அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுங்கிற மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போது கொஞ்சமாக தான் அந்த சூரியகாந்த விதை எடுத்துக்கலாம். பூசணி விதைகள் இன்றைக்கி கிடைக்கிது, அதை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். பசலைக்கீரை வந்து விட்டமின் இ தொடர்ந்து மதிய நேரத்தில் பசலைக்கீரை வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாம் வந்து மலக்குடல் புற்றுநோய்க்கு மிகச்சிறந்த மருந்தாகவே இருக்குது. மஞ்சள் எடுத்துக்கலாம். மஞ்சள் அதாவது பூண்டு பால்னு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்குது, அதை எடுத்துக்கலாம். ஆயில் பாத் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். ஆயில் புல்லிங் வந்து எடுக்கணும். இந்த மாதிரி இயற்கை ரிலேட்டடான விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தணும். எனிமாவும் இது கொடுக்கலாம். ஆனால் தொடர்ந்து எனிமாவை கொடுக்கும்போது அந்த பகுதி வந்து ரொம்ப வீக்கமடையதாக இருக்கும், எரிச்சல் ஆகிடும். அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி முறையில் எனிமா கொடுத்துட்டு வரதும் சிறப்பாக இருக்கும். யோகாசனங்கள் பண்ணலாம். இதுக்கு வந்து மலாசனம், புஜங்காசனம், பவன முக்தாசனம், சூரிய நமஸ்காரம் போன்ற ஆசனங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். எனக்கு வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு நேரமே இல்லை அப்படி சொல்கிறவங்களும் முத்திரை சொல்லலாம். இதுக்கு என்ன முத்திரைன்னா அபான முத்திரையை வந்து ரொம்ப நல்லா சூப்பராக வேலை செய்யும் இந்த மலக்குடல் புற்றுநோய்க்கு. அது இதுதான் இதுதான் செயல்முறை விளக்கு. கட்டை விரலை, நடுவிரலை, மோதிர விரல் இது வந்து தொட்டுக்கிட்டு இருக்கணும். நுனிப்பகுதி தொட்டால் போதும். ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் நிமிர்ந்தபடி இருக்கணும். இது சாதாரணமாக இயல்பாக நம்ம தொடையில் வச்சுக்கலாம். இருபது நிமிஷம் இது அப்படியே வச்சுருக்கணும். அப்போ தான் இது வேலை செய்யும். எடுத்து எடுத்து வச்சோம்னா அது வேலை செய்யாது. அது எப்போல்லாம் பண்ணலாம், எவ்வளோ நாள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் அது மாதிரி தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணோன்னா இதுக்கான பலனை நம்ம நல்லா பார்க்க முடியும். ஸோ எல்லாமே கலந்து நீங்கள் செய்யும் போது இந்த மலக்குடல் புற்றுநோயிலேருந்து அதை கண்டிப்பாக வெளியே எடுத்துட்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.
பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.